இப்போ டயபெட்டிஸில் ஸ்நாக்ஸுன்னு வந்துட்டாலே நம்ம வந்து அதில் வந்து பொட்டேட்டோ குறைச்சிக்கணும், இல்லை பொட்டேட்டோ இல்லாத சாப்பிட்டா பெட்டர், ஆர் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைக்கணும். ஏன்னா டயபெட்டிஸ் அன்கண்ட்ரோல்டாக இருந்தாலே அடுத்த ப்ராப்ளம் வருது வந்து லிப்பிட்ஸ் ஜாஸ்தி. கிட்னிக்கு போகிற ஆர்ட்ரி இல்லை பிரெயினுக்கு போகிற ஆர்ட்ரி வந்தால் ஸ்ட்ரோக் இல்லை ப்ராப்ளம் அந்தந்த ஆர்கனில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைச்சிக்கணும். ஒன்று, இந்த காலத்தில் நம்ம ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வீட்டில் பண்ணுறதில்ல. ஸோ வெளியிலேருந்து வாங்கினா அந்த ஆயிலை ரீயூஸ் பண்ணுறாங்களா இல்லையா, இது ஒரு பெரிய கொஸ்டின். ஸோ என்னதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ரோஸ்டடாக எது வேணால் சாப்பிட்லாம். தால் தேப்லா இல்லை இந்த மாதிரி காக்கரா, இதெல்லாம் நம்ம வந்து வீட்லேயே எண்ணெய் கம்மியாக போட்டு நம்மளுக்கு அதுக்குள்ளே என்ன இன்க்ரீடியன்ஸ் போகிறது, அதுக்கு என்ன டேஸ்ட் வேணும், அதெல்லாம் பண்ணலாம். இந்த கோதுமை போட்டு சமோசா பண்ணி உள்ளே மிக்சட் வெஜிடபிள் போட்டு பண்ணி, இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் பன்னீர் இல்லை ஸ்ப்ரவுட்ஸு இது மாதிரி போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டை குறைக்கும். இல்லை பட்டாணி காஞ்சதை ஊற வச்சு அதை ஒரு சுண்டல் மாதிரி, சுண்டல் மாத்திரம் பண்ணாத, இதில் வெங்காயம் கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் கார்லிக் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு ட்ரை மசாலா அது மாதிரி பண்ணால் கூட இது சுகரை நல்லா நிற்கும். இந்த பெரிஸை கட் பண்ணி அதில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது கடித்து சாப்பிட்றதுக்கு சமானம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பெட்டர் ஆகிடும். இப்போ பிளான்ட் பேஸ்ட் டயட்னு பார்த்தீங்கன்னா கிரீன் ப்ளஸ் தால் இருந்தால் தான் கம்ப்ளீட் ப்ரோட்டீன். Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ டயபெட்டிஸ் டயட்டில் எப்படி ஸ்நாக்ஸு, எப்படி நம்ம வந்து ஸ்மூதிஸ்லாம் பண்ணி சாப்பிட்ணும், அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ டயபெட்டிஸில் ஸ்நாக்ஸுன்னு வந்துட்டாலே நம்ம வந்து அதில் வந்து பொட்டேட்டோ குறைச்சிக்கணும், இல்லை பொட்டேட்டோ இல்லாத சாப்பிட்டா பெட்டர், ஆர் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைக்கணும். ஏன் ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைக்கணும்? ஏன்னா டயபெட்டிஸ் அன்கண்ட்ரோல்டாக இருந்தாலே அடுத்த ப்ராப்ளம் வருது வந்து லிப்பிட்ஸ் ஜாஸ்தி. லிப்பிட்ஸ்னால் என்ன? Cholesterol, LDL cholesterol, which we called as bad cholesterol. ஏன்னா LDL cholesterol ஏறினா பிளாக்ஸ் வரும். அண்ட் பிளாக்ஸ் வந்தால் இது ஒரு சின்ன இப்போ வந்து ஒரு விரலுக்கு போகிற ஒரு ஆர்ட்ரியில் வந்தால் ப்ராப்ளம் இல்லை. இதுவே வந்து கிட்னிக்கு போகிற ஆர்ட்ரி இல்லை பிரெயினுக்கு போகிற ஆர்ட்ரி வந்தால் ஸ்ட்ரோக் இல்லை ப்ராப்ளம் அந்தந்த ஆர்கனில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைச்சிக்கணும்.
ஏன்னா அவங்க சொல்லுவாங்க உப்பு சாப்பிடலாம் இல்லையா, அதனால நாங்கள் முறுக்கு தட்டை இதெல்லாம் ரெகுலராக சாப்பிடுவோம், கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், மிக்சர் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, இந்த காலத்தில் நம்ம ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வீட்டில் பண்ணுறதில்ல. ஸோ வெளியிலேருந்து வாங்கினா அந்த ஆயிலை ரீயூஸ் பண்ணுறாங்களா இல்லையா, இது ஒரு பெரிய கொஸ்டின். அண்ட் எத்தனை அவர் அந்த ஆயிலை ஹீட் பண்ணுறாங்க, அந்த அளவு அதில் ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் ஃபார்ம் ஆகிடுது. ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் ஜாஸ்தி நம்ம உடம்புல ஏற ஏற நம்மளுக்கு பிளாக்ஸ் வரக்கூடிய ஜாஸ்தி சான்சஸ் ஜாஸ்தி ஆகுது. பிளாக்ஸ் வரக்கூடிய சான்சஸ் ஜாஸ்தி ஆகுது. ஸோ அதனால நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ என்னதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ரோஸ்டடாக எது வேணால் சாப்பிட்லாம். இப்போ தேப்லா கூட விற்கிறாங்கன்னா டயட் தேப்லான்னு விற்கிறாங்க, அதில் ஃப்ரைடு கிடையாது, டோஸ்டட் தான். ஸோ நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ வீட்டிலேயே கூட நிறைய மிஷின்ஸில் இது வந்து அப்படியே அந்த மாவை வந்து சப்பாத்தி மாதிரி பண்ணி சுட வச்சு கொடுக்குற மாதிரி கிடைக்குது. இது நான்ஸ்டிக் கூட கிடைக்குது. இது மாதிரி கூட நம்ம தால் தேப்லா இல்லை இந்த மாதிரி காக்கரா இதெல்லாம் நம்ம வந்து வீட்லேயே எண்ணெய் கம்மியாக போட்டு நம்மளுக்கு அதுக்குள்ளே என்ன இன்க்ரீடியன்ஸ் போகிறது, அதுக்கு என்ன டேஸ்ட் வேணும், அதெல்லாம் பண்ணலாம். அதுலேயே கொஞ்சம் வெந்தயம் இல்லை இந்த மாதிரி பட்டை இதெல்லாம் போட்டு பண்ணோன்னா இன்னுமே ஆன்டி டயபெட்டிக் ஏஜென்ட்ஸ் இது ரொம்ப நல்லது. அது மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கரகரன்னு எதாவது வேணும் அப்படின்னா நம்ம நெல் பொரி இல்லை அவல் பொரி, அதுவும் அவல் பொரி ரெட்டு பொரி கூட கிடைக்குது, அது கூட யூஸ் பண்ணலாம். அண்ட் அதோட கூட ஏதாவது இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரோட்டீன் இப்போ வந்து ரோஸ்டட் சன்னா இல்லை அந்த மாதிரி போட்டு, இல்லை வேக வச்ச சன்னா கூட போட்டு ஒரு சாட் மாதிரி பண்ணி அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சமோசா மாதிரி இல்லை வடை மாதிரி சாப்பிடணுன்னா ஏர் ஃப்ரையரில் கூட நம்ம அதே மாதிரி பண்ணி அண்ட் வெளியில் கோதுமை போட்டு சமோசா பண்ணி உள்ளே மிக்சட் வெஜிடபிள் போட்டு பண்ணி இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் பன்னீர் இல்லை ஸ்ப்ரவுட்ஸு இது மாதிரி போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டை குறைக்கும். அது ஜாஸ்தி பண்ணாத ஏர் ஃப்ரையரில் ஈஸியாக மேலே வெறும்னு கொஞ்சம் ஆயிலில் தடவி பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி டோஃபு இல்லை பன்னீரை ஏர் ஃப்ரையர்லேயே ரோஸ்ட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பல விஷய ஸ்நாக்ஸு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, வடை கூட பண்ணுறாங்க, இதை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டு அதை கூட ஏர் ஃப்ரை பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக அதை யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக ஏர் ஃப்ரை ஆகிடும். ரொம்ப பெரிய வடையாக பண்ணாத சாப்பிடலாம். இப்போ வடையை பொறுத்தவரையிலும் உளுத்த வடை எடுத்தோம்னா இது வந்து ஆக்சுவலி குளுக்கோஸ் கண்ட்ரோலுக்கு நல்லது. அண்ட் அதை ஃப்ரை பண்ணுறதுனால இதில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் லோவாக இருக்குது.
But because we are frying, இதில் லிப்பிட் லெவல் ஜாஸ்தி பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் இன் 10 days ஒரு ஸ்மால் வடை சாப்பிட்டதுனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஸ்நாக்ஸில் பல விதம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து ஈவன் ட்ரைட் வெஜிடபிள்ஸ் கிடைக்குது. இப்போ வந்து ஃப்ரீஸ் ட்ரைடும் கிடைக்குது, ரெகுலர் ட்ரைடும் கிடைக்குது. இதில் நம்மளுக்கு தேவையான பிடிச்ச மாதிரி மசாலா போட்டு அந்த மாதிரி இப்போ பிளான்ச்ட் பீஸ் எப்படி கிடைக்குது, ஃப்ரோசன் அந்த மாதிரி கூட வெஜிடபிள்ஸ் கிடைக்குது. அது கூட எப்பாவது நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு அந்த மாதிரி குவிக்காக ஒரு ஸ்நாக் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை பட்டாணி காஞ்சதை ஊற வச்சு அதை ஒரு சுண்டல் மாதிரி, சுண்டல் மாத்திரம் பண்ணாத, இதில் வெங்காயம் கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் கார்லிக் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு ட்ரை மசாலா அது மாதிரி பண்ணால் கூட இது சுகரை நல்லா நிற்கும். பட் ஸ்மூதீஸ்னு வந்துட்டால் நம்ம பெர்ரீஸை கூட, இது ரொம்ப லோ கிளைசிமிக், இதை பீட் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இது வந்து சுகரை ஏற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதில் நீங்கள் ப்ரோட்டீனை மாத்திரம் பீட் பண்ணிவிட்டு ஆல்மண்ட் மில்க், சோயா மில்க் இல்லை ரெகுலர் மில்க் எது வேணால் என்ன ப்ரோட்டீன் போடுறீங்களோ, பிளான்ட் பேஸ்னால் மில்க் போடலாம், வே ப்ரோட்டீன்னா ஆமண்ட் மில்க் போடலாம். இதை போட்டுட்டு இந்த பெரிஸை கட் பண்ணி அதில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது கடித்து சாப்பிட்றதுக்கு சமானம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பெட்டர் ஆகிடும். இல்லை சால்டட் ஸ்மூதிஸ் கூட பண்ணலாம். எல்லாருமே ஸ்மூதினா இந்த மாதிரி ஃப்ரூட்டோட மில்கோட அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா டேரியும் ஃப்ரூட்டும் சேர்க்கவே கூடாது. இப்போ நம்ம மில்க் ஷேக் சொல்கிறோம் இல்லையா, பாலும் அதை ஃப்ரூட்ஸும் சேர்த்தா டைஜஷன் எஃபெக்ட் ஆகிடும் டைம் ஆக ஆக. அண்ட் ஃப்ரூட்ஸை இந்த மாதிரி ஷேக் மாதிரி பண்ணினா இது வந்து ஈஸியாக சுகரை ஸ்பைக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து வெஜிடபிள் மோரோட போட்டு உப்பு பெருங்காயம் இல்லை காரம் இல்லை அதில் என்ன பொடி வேணுமோ போட்டு அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். இதில் ஃபெனியூக்ரிக் சின்னமனை தவிர நம்ம இந்த கருவேப்பிலை பொடி இல்லை வேப்பிலை கட்டி இல்லை என்ன நம்மளுக்கு பொடி, தேங்காய் பொடி கொஞ்சம் அந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இது கூட ஹெல்த்தியாக தான் இருக்கும். இது பேசிக்காக தால் எடுத்துக்கலாம், மோர் எடுத்துக்கலாம், ப்ளஸ் ஒன் வெஜிடபிள் அன்னைக்கு பண்ண கீரையோ இல்லை பீன்ஸ் இது ஏதாவது ஒன்று இதை பீட்டப் பண்ணி குடிக்கலாம். பட் திக்காக குடிக்கணும். டயபெட்டிஸில் எது தின்னாக குடித்தாலும் ப்ராப்ளம். பட் இது வந்து வெஜிடபிள்னால உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இதே ஃப்ரூட்டை நம்ம பீட் பண்ணி சாப்பிட்டா அது வந்து சுகரை ஏற்றும்.
இதுலேயே கூட ப்ரோட்டீன் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மோர்னால வே ப்ரோட்டீன் ஆட் பண்ணலாம். இல்லை நிறைய பருப்பு போட்டு அந்த மாதிரி கூட சாப்பிடலாம். இல்லை சுண்டல் இருக்குது, அது நல்லா வேக வச்சு மிச்சம் இருக்குன்னா சுண்டல், வெஜிடபிள் அண்ட் மோர் இந்த மாதிரி கூட டிஃப்ரெண்ட் ஸ்மூதிஸ் பண்ணலாம். நம்ம வாழைப்பூ வாழைத்தண்டை ஸ்மூதியில் போட முடியாது, அது அரைப்படாது, அது அப்படியே நார் வாயில் வரும். பட் மற்ற எல்லா வெஜிடபிள்ஸும் யூஸ் பண்ணலாம். பூசணிக்காய், சொரைக்காய், பொடலங்காய், பீன்ஸு, அவரைக்காய் கசக்கும், ஸோ அவரைக்காய் போட முடியாது. பீன்ஸ் போடலாம், காலிஃப்ளவர் போடலாம், கேபேஜ் போடலாம், பட்டாணி போடலாம். இந்த மாதிரி சவ் சவ் எல்லாமே போட்டு நம்ம இந்த மாதிரி திக்கு, அதாவது அந்த vegetable plus sambar or dal plus more plus இதுலேயே உப்பு, பெருங்காயம் ப்ளஸ் எனி பொடி which you make at home add பண்ணலாம். பருப்பொடி ஆட் பண்ணலாம், தேங்காய் பொடி ஆட் பண்ணலாம், கருவேப்பிலை பொடி ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ளாக்ஸீடை கூட அதில் மிளகா பொடியில் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ளாக்ஸீடை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிங்கன்னா அதை போட்டால் கூட உங்களுக்கு அது வந்து டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரை மாற்றும். ஸோ இந்த மாதிரி குடிக்கிறதா இருந்தால் அந்த 4 o'clock 6 o'clock ஸ்நாக்குக்கு பதில் இதை குடிக்கலாம். வேற டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் அதுக்கு பதில் குடித்தா உங்களுக்கு போகாது. ஏன்னா குவான்டிட்டி ஆஃப் வெஜிடபிள் நிறையா வேணும், ப்ரோட்டீனும் நிறையா வேணும், சிறிய அளவு கிரெயின்ஸும் தேவைப்படுது. இப்போ பிளான்ட் பேஸ்ட் டயட்னு பார்த்தீங்கன்னா கிரெயின் ப்ளஸ் தால் இருந்தால் தான் கம்ப்ளீட் ப்ரோட்டீன். அதனால தான் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னரில் அந்த மாதிரி சாப்பிடுங்க. ஸ்மூதி பண்ணுறதே அந்த கிரெயினை எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க எப்படி ஸ்மூதி பண்ணி எப்படி ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு பார்த்தோம். மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கலாம்.